السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இறைவனுடைய பேரருளால் கடந்த ரமலான் மாதத்தில் Voice Of Hambantota தஃவா குழுவினால் அல் குர்ஆன் வினா விடை போட்டியொன்றை நடத்தியிருந்தோம். அந்த போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கான பரிசு வழங்கக்கூடிய அல்ல வெற்றியாளர்களை அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே நானும் நீங்களும் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இந்த வெற்றியாளர்களுக்கான பரிசுகளை வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நேரடியாக உங்கள் அனைவரையும் அழைத்து செய்வதாக நாம் முடிவெடுத்திருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால அதை செய்ய முடியாம போனதற்கு முதல்ல உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பை கேட்டுக்கொண்டவனாக இந்த நிகழ்ச்சியில சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஆரம்பமாக இப்படி ஒரு போட்டி எதற்காக? சென்ற வருட 2024 ரமலான்லையும் நாங்கள் இந்த போட்டியை வைத்தோம். இந்த வருட ரமலான்லையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஏனென்றா அல் குர்ஆனோடு தொடர்புள்ள அல் குர்ஆன் என்ன எங்களோடு பேசுகின்றது என்பதை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த போட்டியினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது. குர்ஆன் ஓதுவதற்காக இறக்கப்பட்ட ஒரு வேதம் அல்ல.
எங்கள்ல அதிகமானவர்கள் ஓதுவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கொடுக்கத்தான் ஓணும், ஆனா அதை விட பன்மடங்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குர்ஆன்ல என்ன இருக்குது, திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஒரு மூமினோடு என்னவெல்லாம் பேசுது, அந்த திருமறை குர்ஆன் வசனத்தை எப்படி எங்களோட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அதை கற்றுக்கொள்ளக்கூடிய, அதை சிந்திக்கக்கூடிய ஒரு சமூகமாக திருமறை குர்ஆனை அணுகி எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் திருமறை குர்ஆனுடைய உச்சகட்ட நோக்கம். இரண்டாவது சூராவுடைய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். முத்தகீன்களுக்கு ஹுதன் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வேதம் என்று அல்லாஹ் குர்ஆனை சொல்றான். ரமலான் மாதத்தில் இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் குறித்து அல்லாஹ் பேசுகின்ற போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேர்வழியை இந்த திருமறை குர்ஆன் காட்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வபையினாத்தி மினல் ஹுதா, நேர்வழி என்ன என்பதையும் இந்த திருமறை குர்ஆன் உங்களுக்கு தெளிவுபடுத்தும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். வல் ஃபுர்கான், எது நல்லது எது கெட்டது, எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை பிரித்து காட்டக்கூடியதாகவும் இந்த குர்ஆன் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப குர்ஆனுடைய மிக முக்கியமான நோக்கமே என்னன்னு சொன்னா, இந்த குர்ஆன் ஒரு மூமினுக்கு நேர் வழி காட்ட வேண்டும், மூமினுக்கு சத்தியத்தை தெளிவுபடுத்த வேண்டும். எதெல்லாம் தவறு, எதெல்லாம் பிழை, எதெல்லாம் அசத்தியம் என்பதை திருமறை குர்ஆனுடைய வசனங்களின் ஊடாக ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் அறிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய உச்சகட்ட நோக்கமே. அதனாலதான் அல்லாஹ் பல வசனங்களின் மூலமாக என்னை பார்த்து உங்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள்ல பூட்டுக்கள் போடப்பட்டிருக்கின்றதா? வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன், குர்ஆனை நாங்கள் ரொம்ப இலகுவாக ஆக்கியிருக்கின்றோம். ஃபஹல் மின் முத்தக்கி, இதை புரிந்து இதை அறிந்து செயல்படுத்தக்கூடியவங்க உங்கள யாராவது இருக்கின்றார்களா? இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யுமினூன், இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யஅகிலூன், இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யததக்கரூன். சிந்திக்கக்கூடியவர்களுக்கு, அறிவு உள்ளவர்களுக்கு, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு பல அத்தாட்சிகளை இந்த திருமறை குர்ஆன்ல இருக்கின்றது என்று அல்லாஹ் இப்படி எங்களை சிந்திக்க தான் பல வசனங்களின் மூலமாக என்னை பார்த்து உங்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான். ஒவ்வொரு மூமினை பார்த்தும் அல்லாஹ் பேசுறான். அப்ப ஒரு எழுத்துக்கு 10 நன்மை திருமறை குர்ஆனை ஓதினா எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கும். ஆனா ஓதுறதுக்கு இறக்கப்பட்ட வேதம் அல்ல திருமறை குர்ஆன். வத்தபிஉ அஹ்ஸன மா உன்சில, நான் அல்லாஹ் கூறுகின்றான், நான் இறக்கிய இந்த வேதத்தை, அழகான இந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். பல வசனங்களின் மூலமாக இந்த வேதத்தை பின்பற்றுங்கள், இதை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று எங்களை பார்த்து அல்லாஹ் பேசுகின்றான். எங்களிடத்துல திருமறை குர்ஆனுடைய அந்த போதனைகளும் திருமறை குர்ஆனுடைய அந்த வழிகாட்டல்களும் தான் எங்களுடைய வாழ்க்கையில எங்களிடத்துல இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்துல சரியான பாதையை நோக்கி, சத்தியத்தை நோக்கி, மறுமையில் அந்த சொர்க்கத்தை நோக்கி எனக்கும் உங்களுக்கும் பயணிக்கலாம். அப்ப திருமறை குர்ஆன் வந்து இறக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் என்ன யார் என்றதை அறிந்து, இந்த உலக வாழ்க்கையின என்னன்றதை அறிந்து, மறுமையின என்னன்றதை அறிந்து, மறுமையினுடைய அந்த நிகழ்வுகள் என்ன, மறுமையில் அல்லாஹ் சொர்க்கம் நரகத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான், சொர்க்கத்துடைய இன்பங்கள் என்ன, நரகத்துடைய வேதனைகள் என்ன, இது எல்லாத்தையும் ஒரு மனிதன் அறிந்து இந்த உலகத்துல தான் படைக்கப்பட்ட நோக்கத்திற்கான ஒரு வாழ்வை திருமறை குர்ஆனுடைய அந்த வசனங்களின் ஊடாக அது வழிகாட்டி விதத்துல வாழ வேண்டும் என்பதற்காகவே திருமறை குர்ஆனை தவிர ஓதுவதற்காக இறக்கப்பட்ட வேதம் அல்ல, அல்லது விஞ்ஞானத்தை பத்தி பேசுறதுக்கு இறக்கப்பட்ட வேதமும் அல்ல, அல்ல உலகத்தில் உள்ள அதிசயங்களை பத்தி பேசுறதுக்கு இறக்கப்பட்ட இந்த அதிசயங்களின் மூலமாக அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்வதற்காக இறக்கப்பட்ட வேதம். விஞ்ஞான கருத்துக்களை பேசுது, இதன் மூலமாக அல்லாஹ் என்ற ஒருத்தர் இருக்கிறான், அவனை மாத்திரம் நீங்கள் கடவுளாக நம்பிக்கை கொண்டு பின்பற்ற, அவனை மாத்திரம் இந்த உலகத்துல கடவுளாக ஏற்று வணங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பேசுறானே தவிர சயின்ஸ பேசுறதுக்கு இறக்கப்பட்ட வேதம் அல்ல. அப்ப ஒட்டுமொத்தமா இந்த குர்ஆன் வந்து பின்பற்றுவதற்காக இறக்கப்பட்ட ஒரு வேதம். நேர்வழி என்ன என்பதை எங்களுக்கு கற்றுத்தருவதற்காக இறக்கப்பட்ட வேதம். இந்த உலகத்துல இறைவனால படைக்கப்பட்ட நானும் நீங்களும் இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லி தந்த ஒரு வேதம். அதை எப்படி நாங்க படிச்சு கொள்றது? திருமறை குர்ஆனுடைய வசனங்களை படிச்சாதான், அல்லாஹ் என்னோடு என்ன பேசிருக்கிறான் என்பதை அறிந்தாதான் எனக்கும் உங்களுக்கும் அந்த திருமறை குர்ஆன் சொன்னபடி இந்த உலகத்துல வாழலாம். அப்படி இல்லாட்டி எப்படி நாங்க எது சரி எது பிழைன்றதை எப்படி நாங்க புரிஞ்சு கொள்றது? அல்லாஹ் சொல்ற வல் ஃபுர்கான், நாங்க அறிஞ்சு வச்சுக்கிறோம். திருமறை குர்ஆனுடைய இன்னொரு பேர் தான் ஃபுர்கான். எது சரி எது பிழை என்பதை பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதம். எங்களுக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக எது சரி எது பிழை என்றதை நாங்க எல்லாம் அறிஞ்சு வச்சுக்கிறோம் கேட்டா இல்ல. அப்ப குர்ஆனோடு தொடர்புள்ள ஒரு சமூகமாக நானும் நீங்களும் மாறுகின்ற போது சத்தியத்தை நோக்கி, சரியான பாதையை நோக்கி, மறுமையில ஒரு இலக்கை நோக்கி, சொர்க்கத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சமூகமாக, உண்மையான விசுவாசிகளாக, மூமின்களாக எனக்கும் உங்களுக்கும் மாற முடியும். எனவே அப்படி ஒரு சமூகத்தை குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்த போட்டியினுடைய மிக முக்கியமான உயர்ந்த நோக்கம் அப்படின்றத முதல்ல ஆழமாக உங்களோட மனசுல நீங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தவிர வேறு எந்த காரணத்துக்காகவே இந்த போட்டியை நாங்க நடத்த இல்லை. அதனாலதான் இந்த 50 கேள்வியும் ஒரு சூறாவை தந்து அந்த சூறாவில தான் 50 கேள்வி.
அந்த சூறாவுக்கு வெளியே நாங்க ஒரு கேள்வி சரி கேட்க இல்லை. அந்த 50 கேள்விக்கும் நீங்க மத்த போட்டிகள் ரமலான்ல பல பேர் நடத்துறாங்க, இன்னொருத்தர்கிட்ட கேட்டு அவர்கிட்ட இருந்து எடுத்த பதில அல்லது நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி இப்படி எழுதலாம் மத்த போட்டிகளை. ஆனா இந்த போட்டியில அப்படி உங்களுக்கு எழுதவே இயலாது. நீங்க இதுக்கு டைம் ஒதுக்கணும், ஒவ்வொரு வசனத்தையும் படிக்கணும், ஒவ்வொரு வசனத்திலையும் என்ன பேசுறான் என்றதை நீங்க விளங்கெடுக்கணும். விளங்கெடுத்தாதான் 75% கிட்டத்தட்ட 75 கேள்விகளுக்கு அல்லது 80 கேள்விகளுக்கு 80% கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் அளிக்கலாம். அப்படி இல்லாம வந்து உங்களுக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கவே முடியாது. எனவே சோம்பரை இல்லாம டைம் ஒதுக்கி ஆர்வத்தோடு ஆசையோடு திருமறை குர்ஆனை கைக்கு எடுத்து இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய என் ரப்பு என்னோடு என்ன பேசிருக்கின்றான் என்பதை நானும் நீங்களும் படிக்க ஆரம்பித்தால் மாத்திரமே இந்த 50 கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் அளிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களால பதில் அளிக்க இயலாது. ஏன்னா இதுக்கு டைம் ஒதுக்கணும். 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அல்ல. நோம்புல நிறைய டைம் கிடைக்கிறனால பல மணி நேரங்கள் ஒதுக்கணும், அல்ல பல நாட்கள் ஒதுக்க வேண்டி வரும். எனவே அதனாலதான் நோம்புக்கு முன்னாடி இருந்து நாங்க இதை ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு சென்ற வருடம் நோம்பு 20ல நாங்க இந்த போட்டியை நிறைவு செஞ்சோம். இந்த வருடம் வந்து அது டைம் பத்தாது, கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுப்போம், தேடட்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாங்க நேரத்தை டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கான காரணமும் இதை நீங்க நல்லா தேடி படிச்சு இதுக்கான ஆன்சரை தர வேண்டும் என்பதற்காக தான். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் இதுல கலந்து கொண்டிருந்தாங்க. ஜஸாக்முல்லாஹ் ஹைரா. சென்ற வருடமும் பல பேரும் இந்த போட்டியில கலந்து கொண்டாங்க. இந்த வருடமும் பல பேர் இந்த போட்டியில ஆர்வத்தோடு ஆசையோடு கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த போட்டியில நாங்க திருத்தின விதத்துல 98 ஆக உயர்ந்த பட்ச மார்க்ஸை எடுத்திருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட 4 பேர். அதுக்கடுத்து 96 2 பேர் எடுத்திருக்கிறாங்க. 94 அதுக்கப்புறம் 4 பேர் எடுத்திருக்கிறாங்க. எனவே அதுக்கப்புறம் 90, 88 அப்படியே இருக்கிறாங்க. எனவே அந்த முதல் 4 அந்த 98 எடுத்தவங்கள தான் நாங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டை நாங்க தீர்மானிக்க போறோம். அதுக்கப்புறம் இருக்கிற அந்த மத்த ஒரு 10 பேருக்கு நாங்க 4000 மேனி ஆறுதல் பரிசு கொடுக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அது போக அதுக்கடுத்து இல்ல 10 பேருக்கு ஆறுதல் பரிசு நாங்க 2000 மேனி கொடுக்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு முதல்ல இந்த 50 கேள்விகள்ல சில கேள்விகளை கிட்டத்தட்ட ஒரு 3 அல்லது 4 கேள்விகளை ஒரு உங்களை சிந்திக்கிற விதத்துல நாங்க எடுத்திருந்தோம்.
எல்லாமே குர்ஆனோட அந்த 200 அந்த ஆல் இம்ரான் சூறாவோட சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான். இருந்தாலும் கொஞ்சம் உங்களை வந்து தர்க்க ரீதியாக உங்களை சிந்திக்க வைக்கணும் என்றதுக்காக வந்து 3 அல்லது 4 கேள்விகளை எடுத்திருந்தோம். சில பேர் அதுக்கு சரியா ஆன்சர் போட்டிருக்கிறாங்க, இன்னும் சில பேர் சரியான ஆன்சர் போட்டிருக்கிறாங்க, ஆனா பொருத்தமான ஆன்சர் இல்லை. இந்த கேள்வியினுடைய ஆரம்பத்துல பார்க்கலாம், உங்களுக்கு மிக பொருத்தமான விடையை தேர்வு செய்கின்றது. சரியான பதில் தான், ஆனா பொருத்தமா இருக்க இல்லை, அதனால ஆன்சர் பிழையாகுது. நான் அதுக்கு 1-2 கேள்விகளை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல ஒரு கேள்வி நாங்க கேட்டிருந்தோம் வந்து 6வது கேள்வி, அலிஃப் லாம் மீம் என்பது அந்த சூறாவுடைய ஆரம்பமாக அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என ஆரம்பிக்கும். அப்ப அலிஃப் லாம் மீம் என்பது 4 விடையை கொடுத்திருந்தோம். அரபு எழுத்துக்கள் என்றது ஒரு விட, ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்கும் அப்படி என்றது ரெண்டாவது விட, மூணாவது இது ஒரு வசனம், நாலாவது இந்த மூன்றும் சரி. நீங்க சரி என்று பாத்தீங்கன்னா இந்த மூணும் சரிதான். ஆனா பொருத்தம் என்று பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இந்த 200 வசனத்துலதான் இதுக்கான விடையை நீங்க தேடணும், வெளியே தேட இயலாது. அப்படி வெளியே நீங்க தேடினீங்கன்னு சொன்னா நாங்க போட்டி என்று அறிவிச்சுக்கிற இந்த 200 வசனத்துக்கும் வெளியிலேயும் ஆன்சர் இருக்கும் அப்படின்னு வந்துடும். அப்ப ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்களே, லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. ஒரு எழுத்துக்கு 10 நன்மை கிடைக்கும். எனவே அலிஃப் லாம் மீம் நீங்க ஓதினா 3 எழுத்துக்கு 30 நன்மை கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது எங்க இருக்குது? ஹதீஸ்ல இருக்குது. இந்த சூறாவில் 200 வசனத்துல எங்கேயுமே இல்லை. எனவே உங்களை அந்த கொஞ்சம் தர்க்க ரீதியாக சிந்திக்கிறதுக்கு போட்ட பதில் தான். அப்ப ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்கும் என்பது வந்து சரியான பதில் தான். ஆனா இந்த சூறாவுல இல்லை. அதே போல இது அரபு எழுத்துக்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பொருத்தமான விட என்னன்றது அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு வசனம் என்றது. 200 வசனத்துல முதல் வசனம் என்றது அலிஃப் லாம் மீம் என்பதுதான் முதல் வசனம். எனவே இதற்கு பொருத்தமான பதில் என்னன்றதா மூணாவது விட ஒரு வசனம் என்றதுதான். நீங்க சரியென்று பாத்தீங்கன்னா இந்த மூணும் சரி, ஆனா அந்த ஆன்சர் இந்த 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 இடத்துக்கு பொருத்தம் இல்லை. இப்படி ஒரு கேள்வி நாங்க எடுத்திருந்தோம். அடுத்து என்னன்னு சொன்னா வந்து இன்னொரு கேள்வி எடுத்திருந்தோம் வந்து திருமறை குர்ஆனின் தாய் என. ஏன்னா இந்த என்னன்னா திருமறை குர்ஆன் தாய் என அல்லாஹ் எதை கூறுகின்றான் என்றது 20வது கேள்வி. முதலாவது விட எடுத்திருந்தோம் சூரத்துல் ஃபாத்திஹா, ரெண்டாவது விட உறுதி செய்யப்பட்ட வசனங்கள், மூன்றாவது சூரா யாசின், நாலாவது இம்மூன்றும் சரியே அப்படின்றது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு உம்முல் கிதாப், திருமறை குர்ஆனுடைய தாய் என்று ஒரு சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. ஆனா இந்த சூறாவுல அல்லாஹ் வந்து தாய் என்று உறுதி செய்யப்பட்ட வசனங்கள் அல்லாஹ் பேசுறான். ஏழாவது இந்த அத்தியாயத்தில் ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், ஹுவல்லதி அன்ஸல அலைக்கல் கிதாப மின்ஹு ஆயாத்து முஹ்கமாத்து ஹுன்ன உம்முல் கிதாப். அந்த உறுதி செய்யப்பட்ட ஆயாத்து முஹ்கமத்தான ஆயத்துகள் தான் ஹுன்ன உம்முல் கிதாப், இந்த வேதத்தினுடைய தாய் என்று சொல்லி அல்லாஹ் இங்க பேசுகின்றான். அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா என்பது வந்து சரியான விடையாக இருக்காது, பொருத்தமான விடையாக இருக்காது. சரியான விடைகள் அதுவும் ஒன்று, பொருத்தமான விடைகள் அது வராது. இந்த ரெண்டு விட சரியா வராதே. அப்ப இந்த வசனத்துல ஏழாவது வசனத்துல, இந்த சூறாவுல ஏழாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகின்றான், ஹுன்ன இந்த முஹ்கமாத்தான ஆயத்துக்கள் வந்து உம்முல் கிதாப், இந்த வேதத்தினுடைய தாய் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப இந்த கேள்விக்கும் சரியான பதில் என்னன்னு சொன்னா உறுதி செய்யப்பட்ட வசனங்கள் ரெண்டாவது தான் இதுக்கு சரியான பதிலாக அமையணும் அப்படின்றத எங்களுக்கு பார்க்கலாம். அதே போல வந்து கடைசி 5 கேள்வியும் மத்த எல்லாம் பெரும்பாலும் லேசான கேள்விகள், குர்ஆனுடைய வசனத்தை வச்சுதான் எடுத்த நாங்க கேள்விகள். ஆனா வந்து உங்களுக்கு அந்த வசனங்களை படிச்சாதான் அதுக்கு ஆன்சரே எழுதலாம். மற்றபடி உங்களுக்கு சும்மா இந்த பேப்பரை பார்த்து உங்களுக்கு ஆன்சர் எழுதல, ஒரு 4-5 கேள்விக்கு எழுதலாம். ஆனா எல்லா கேள்விகளுக்கும் அப்படி எழுத முடியாது. கடைசி 5 கேள்வி சரிபில போடுறதுக்கு தந்த அந்த 5 கேள்வியில வந்து அந்த 5மே பிழை தான். அந்த 5மே பிழை தான், அதுல ஒன்று கூட சரியில்லை. பொதுவா மனிதனுடைய சைக்காலஜி என்னன்னு சொன்னா வந்து அறிவு வந்து இது 5மே பிழை என்று சொன்னாலும், அறிவு வந்து 5மே பிழை என்று சொன்னாலும் மனுஷன் என்ன நினைப்பான்னு சொன்னா, அப்படி 5மே பிழையை எடுக்க மாட்டாங்களே, ஏதாச்சும் ஒன்று சரி சரி இருக்கணுமே அப்படின்றதான் மனுஷனுடைய அந்த சைக்காலஜி சொல்லும். எனவே ஏதாச்சும் ஒன்றை சரியாக்குறதுக்கு இன்னும் நல்லா தேடி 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 அப்படி நிறைய பேர் சரி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் 5யுமே பிழை போட்டிருக்கிறாங்க. ஆனா வந்து பெரும்பான்மையானவங்க இந்த 5யுமே வந்து 5லேயும் ஏதாச்சும் ஒன்றை சரி போட்டு அவங்க பிழை ஆக்கியிருக்கிறாங்க. தனிப்பட்ட ரீதியில பேசுகின்ற போது ஆமா அது பிழைன்னு தெரியும், ஆனா 5மே பிழையா வராதே என்று நினைச்சுதான் அது ஒன்றுக்கு சரி போட்டோம் இப்படி என்று சில பேர் பேசி சொன்னாங்க. எனவே 5மே பிழை தான். அது 5மே பிழை என்பதுதான் சரியான ஆன்சர். அதுக்கு ஏதாச்சும் ஒன்றுக்கு சரி போட்டா அவன் சரி பிழை போட தானே போட்டிருக்கிறோம், ஏதாச்சும் ஒன்றுக்கு சரி போட்டா அது பிழை. சரி, மத்த எல்லாம் வந்து லேசான கேள்விகள் தான். இதுல 1 2 3 ஒரு 4 3 அல்ல 4 கேள்விகளை தான் கொஞ்சம் உங்களை வந்து தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கணும் என்றதுக்காக வேண்டி எடுத்தோமே தவிர மற்றபடி பெரும்பான்மையான கேள்விகள் லேசாக தான் எடுத்திருக்கிறோம். சரி, இந்த போட்டியில கலந்து கொண்டவங்க வந்து சில பேர் தனிப்பட்ட ரீதியில மெசேஜ் போட்டிருந்தாங்க. அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த குர்ஆனை வந்து இந்த ஆன்சரை தேடுறதுக்கு நாங்க கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை 15 தடவை நாங்க படிச்சோம் இந்த சூறாவை மட்டும்.
ஒரு 2 தடவை 3 தடவை 4 தடவை 5வது தடவை அப்படி படிக்க போக்கல அல்லாஹ் எங்களோட பேசுற மாதிரியே இருக்கிறான் இருக்குது. இந்த குர்ஆன் இந்த சூறாக்களை படிக்க போக்கல, இந்த வசனங்களை படிக்க போக்கல அல்லாஹ் எங்களோட பேசுற மாதிரியே இருக்குது, அப்படி ஒரு உணர்வு எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷம். நாங்க இந்த போட்டி வைத்ததற்கான நோக்கம் அதுதான். இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த 200 வசனத்துல நீங்க இதுக்கப்புறம் இந்த 200 வசனத்துல எந்த வசனத்தை ஓதி இது எந்த வசனத்துல இங்க இந்த சூறாவுல வருதான்னு கேட்டா நாங்க சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சூறாவை படிச்சு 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 இந்த சூறாவுல என்ன இருக்குன்றதை எங்களோட மனசுல ஆழமாக பதிஞ்சிச்சு. அன்னைக்கு ஒருத்தர் அப்படித்தான் இந்த சூறாவுல வந்த ஒரு துவா உண்டு, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா என்ற ஒரு துவா வரும். அப்ப அவங்களுக்கு பெருசா அந்த அரபு நாலேஜ் இல்ல, அந்த துவாவுடைய அர்த்தத்தை பார்த்து உடனே மெசேஜ் போடுறாங்க, இது நான் எந்த சூறாவுல வருதுன்னு பார்க்க இல்ல, ஆனா இந்த துவாவை படிக்கும் போது எனக்கு தெரியும் இது ஆல இம்ரான்ல வரக்கூடிய சூரா துவா தான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்க அந்த படிச்சு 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 இப்ப அந்த சூறாவுல 200 வசனங்களும் அவங்களுக்கு தலையில இருக்குது. அந்த 200 வசனத்துல நீங்க எங்க கேள்வி கேட்டாலும் எதை சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும், இப்ப இந்த சூறாவில இதான் வருது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த உம்மோட சப்ஜெக்ட், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல வாப்பட சப்ஜெக்ட் எல்லாமே இந்த சூறா தான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல உம்மாவை வந்து இந்த குர்ஆன் இம்ராஅத்து ஃபிர்அவுன் தான், இம்ராஅத்து இம்ரான் தான் பேசுது, இம்ரானுடைய மனைவி தான் பேசுது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல உம்மோட பேர் எங்கேயுமே சொல்லப்பட இல்லை. வாப்பட பேர் தான் இம்ரான், வாப்பட பேர் இம்ரான், உம்மோட பேர் எங்கேயுமே சொல்லப்பட இல்லை. அப்ப இந்த சூரா முக்கியமா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிறப்பு, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவங்க உம்மா பேர் வச்சது, அவங்க உம்மாவுடைய ஆசை என்ன அப்படி என்ற சம்பந்தமா மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்து வளர்த்தவங்க யாரு, ஜக்கரியா நபி, ஜக்கரியா நபிக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் கொடுக்கறதுடைய அடையாளங்கள் என்ன, இப்படி என்ன அவங்களோட சம்பந்தப்பட்ட அந்த அந்த குடும்ப வரலாறு அல்லாஹ் இந்த சூறாவுல அழுத்தமாக பேசுறான். திருமறை குர்ஆன்ல இந்த சூறாவுல பேசின அளவுக்கு வேற எங்கேயுமே தெளிவாக உங்களுக்கு பார்க்க இயலாது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்துல பிறப்பு குறித்தும் அவங்களுடைய தாய் தகப்பன் குறித்தும். சூரத்து மரியம்னு ஒண்ணு இருக்குது, அதுல வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கருவாகினது, அவங்க பிள்ளையை பெத்தெடுத்தது, ஈசா நபி வந்தது, அது சம்பந்தமா பேசுது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆரம்பம் குறித்து அல்லாஹ் இந்த சூறாவுல ஆழமாக அழுத்தமாக பேசுது. எனவே அந்த வரலாறுகளை நீங்க படிச்சிருப்பீங்க. இனி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக அவங்களுடைய வாப்பா யாரு, அவங்களுடைய உம்மாட பேர் என்ன, உம்மாவை எப்படி அந்த திருமறை குர்ஆன்ல வந்து அறிமுகப்படுத்துறான் அல்லாஹ், அது சம்பந்தமா கேட்டா உங்களுக்கு ஆழமாக இந்த சூறாவுல இருக்கனால அழகா சொல்லலாம். எனவே இப்படி நிறைய விஷயங்களை இந்த போட்டியில கலந்து கொண்டதுனால நாங்க கத்துக்கொண்டோம், படிச்சோம், எங்களுக்கு நிறைய பிரயோஜனமா இருந்துச்சுன்னு சொல்லி தனிப்பட்ட ரீதியில பேசும்போது பலரும் எங்களோட பேசினதை எங்களுக்கு பார்க்கலாம். சரி, இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான பகுதிக்கு நாங்க வரப்போறோம். நான் ஆரம்பத்துல சொன்ன 98 புள்ளிகள் வந்து 4 பேர் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அந்த 4 பேர்ல தான் 1 2 3 நாங்க தேர்வு செய்ய போறோம். அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் போனதுக்கு அப்புறம் இருக்கிற 10 பேருக்கு 4000 பர்ஸ் நாங்க கொடுக்க போறோம். எனவே அது போக இருக்கிற மற்ற, ஏன்னா இந்த 4 பேர்ல ஒருத்தர் வந்து அந்த 4000 பர்சுக்குள்ள வரக்கூடிய ஒருத்தரே, அதே போல வந்து அதுக்கு அடுத்து உள்ள 10 பேர், கிட்டத்தட்ட 23 பேர், 10 பேருக்கு நாங்க 2000 மேனி கொடுக்க போறோம். சரி, இப்ப நான் இன்னைக்கு பேப்பர்ல வந்து அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் நான் 4 பேர்டையும் பேரை எழுதியிருக்கிறேன். 4 பேர்டையும் பேரை எழுதியிருக்கிறேன். நான் இங்க போட போறது வந்து நம்பர் தான் போட போறேன். 4 நம்பர் இருக்குது, இந்த 4 நம்பரை தான் போட போறேன். அதுல 1 2 3 4 என்று அதுல ரெண்டாவது மூணாவது நம்பர் யார் இருக்குதோ அவங்களோட பேரை நான் வாசிப்பேன். 1 2 3 4. இப்ப 4 நம்பர் இருக்குது. இந்த 4ஐயும் நான் புறக்க போறேன். 4ல 1, சரியா? இதுல வேற நம்பர் இல்ல. 1 2 3 4. சரி சரி, ஒரு நம்பர் எடுக்கிறேன். ரெண்டாவது நம்பர் வந்திருக்குது. நான் நினைக்கிறேன் தெரியுமே நினைக்கிறேன் இப்படி போட்டா. சரி, 20 மாய் காட்டுது. ஆனா ரெண்டாவது நம்பர் தான் அது. ரெண்டாவது நம்பர் MT ஃபாத்திமான்னு இருக்குது. அவங்க பேரு ஃபாத்திமான் இருக்குது. V45 சுச்சியில. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் போகுது 20,000. சரி, நான் ரெண்டாவது பிரைஸுக்கான ஒரு துண்டை எடுக்கிறேன். இது ரெண்டாவது பிரைஸுக்கான 98 மார்க்ஸ் எடுத்ததுல ரெண்டாவது பிரைஸ். 1ஆம் நம்பர் வந்திருக்குது. அவங்களோட பேர் வந்து ரிஸ்மியா என்று இருக்குது. அவங்களோட பேர் வந்து. நான் மூணாவது பரிசுக்கான அவங்களுக்கு 17,500 செகண்ட் பிரைஸ். தேர்ட் பிரைஸுக்கான நம்பரை நான் எடுத்துட்டேன். நம்பர் ரெண்டா அது வந்து 2 நம்பர் இருக்குது, போடுறேன். ஏன்னா அப்பதான் அந்த இதை வெளியில காண்றதுக்கு எதுவுமே இல்லை. அதை காட்டுறதுக்கு எடுத்தா தான் நம்புவீங்க. என்ன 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 நடக்குதோ தெரியும்னு சொல்லுவீங்களே. சரி, மூணாவது நம்பர் வந்து ஹஸ்னா இஷாம், அவங்க பெத்தவலை 3வது நம்பர். அப்போ அவங்களுக்கு வந்து 15,000 போகும். அப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் போக மற்ற பரிசு எடுக்கக்கூடிய அந்த செகண்ட் பிரைஸ் உள்ள நான் 10 பேரோட பேரையும் நான் வாசிக்கிறேன். ஒன்று உமர், இன்னொன்று ஷஹீர் என்ற ஒருத்தர், மூணாவது இமாதுல் ஹக், அடுத்த 10 பேர், அடுத்து மரியம், அடுத்து வந்து ருஃப்கா, அடுத்து ஹலீமா, அடுத்து வந்து ரிஸ்வர், 1 2 3, அடுத்து வந்து ரிசானா சம்சுதீன், அடுத்து வந்து ஷிஃபா சாதிகி, அடுத்து வந்து சமீஹா சாதிகி, அடுத்து வந்து அப்துல்லா சாதிக்கி. அதுக்கு அடுத்த உள்ள அப்துல்லா சாதிக்கி இல்ல 13 நம்பர் வரைக்கும் தான். அதாவது சமீஹா சாதிக்கின் வரைக்கும் 4000. அதுக்கு அடுத்த உள்ள 10 பேர் வந்து அப்துல்லா சாதிக்கி, ஃபாத்திமா ராஷிதா, ஹப்சா இஷாம், ஹப்சான் ஹனீஃபா, ஹஸ்மா ஜெயினுல் ஆப்தீன், ஹனா, அதே போல வந்து சலீமா, துவான் ரனீஸ், அப்சா, துவான் நுஸ்ரா, ஃபாத்திமா சாயிமான்னு சொல்லி, ஃபாத்திமா சாயிமான்னு சொல்லி நாங்கள் அதுக்கு பிறகும் ஒரு 3 பேர்ட நல்ல மார்க்ஸ் எடுத்தவங்களோட நம்பர் இருக்குது, அவங்களுக்கும் நாங்கள் அந்த 2000 கொடுக்கறதாக பேசிக்கொண்டோம். எனவே அவங்களோட பேரே நான் வாசிக்கிறேன். எஃப் அமீர் நியாஸ், அனீஷா அமாஷ், ரிஸ்லா அப்படின்னு சொல்லி மொத்தம் நாங்கள் 26 பேருக்கு நாங்கள் ப்ரைஸ் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஃபாத்திமா, ரெண்டாவது ப்ரைஸ் வந்து ரிஸ்மியா, மூணாவது ப்ரைஸ் வந்து ஹஸ்னா இஷாம். அதுக்கப்புறம் உள்ள 10 பேர்ட பேரை நான் ஆரம்பத்தில் வாசித்தேன். இன்ஷா அல்லாஹ் இந்தபடி தான் வந்து பரிசுகளை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சம்பந்தப்பட்டவங்களுடைய கண்டாக்ட் நம்பர் இருக்குது. நாங்கள் உங்களோட கண்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நாங்கள் அதை அவங்களோட அக்கௌண்ட்ல நாங்கள் டிபாசிட் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் நேரடியாக கொடுக்க முடியுமானவங்களுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாண்டு நேரடியாக அந்த காசுகளை நாங்கள் வழங்குவோம்.
கிட்டத்தட்ட இந்த போட்டியில ஒரு 125 பேர்கிட்ட கலந்துக்கிட்டாங்க. உங்க எல்லாருக்குமே ஜஸாக்குமுல்லா ஹைரா. அல்லாஹ் உங்க எல்லாருக்குமே அருள் புரியணும். இன்ஷால்லா நாங்கள் அடுத்த வருஷம் இந்த போட்டியை நாங்கள் நடத்துவோம். நாங்கள் பேசிக்கொண்டோம். சம்டைம் வந்து சில நேரங்களில் தென் மாகாணம் ஹம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட்க்கு தான் நாங்கள் 2 வருஷம் நடத்தினோம். சில நேரங்களில் தென் மாகாணம் முழுக்க முழு தென் மாகாணத்துக்கும் அடுத்த வருஷம் நாங்கள் நடத்தலாம்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறோம். இந்த முடிவெடுக்க இல்லை. இன்ஷால்லா எங்களோட தவ்வா அந்த குரூப்போட அப்படி பேசினா இந்த போட்டி இன்னும் விரிவடையும். விரிவடைஞ்சா இன்னும் இந்த போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய மக்கள், பயனடையக்கூடிய மக்கள் அதிகமாகும். எதிர்காலத்தில் இன்ஷால்லா இலங்கை முழுவதுமாக செய்யறதுக்கு அல்லாஹ் அருள் புரியணும். அதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம் இருக்கணும். பொருளாதாரம் அதிகமாக தேவைப்படும். பிரைஸை இன்னும் கொஞ்சம் கூட்டணும், அப்படியெல்லாம் இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள குறிப்பிட்ட ஒரு 4-5 பேர் மாத்திரம் சேர்ந்து தான் இதுக்கான முழுமையான உழைப்புகளை போட்டு இதுக்கான முழுமையான பொருளாதார ஒத்துழைப்புகளை வழங்கி செய்கிறோம். அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரியணும். இந்த போட்டியை நாங்கள் எந்த நோக்கத்துக்காகவே நடத்துகிறோமோ அந்த நோக்கம் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறணும் என்று நாங்கள் துவா கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் துவா கேட்டுக்கோங்க. போட்டியில கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரா. அல்லாஹ் அவங்க எல்லாருக்குமே வந்து இதனுடைய பயனை இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் தந்தருள வேண்டும் என்று நாங்கள் துவா கேட்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் அல் குர்ஆன் வினா விடை போட்டியில இன்னொரு சூறாவோட நாங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திப்போம். ஜஸாக்குமுல்லா ஹைரா. பாரக்கல்லாஹு ஃபீக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.